என்னுடைய உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழ்கின்ற பிரித்தானிய உறவுகள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும். தமிழரின வரலாற்றில் நாம் அரசியல் அதிகார வலிமையற்ற எளிய மக்களாக இருந்ததால் நம்மை அழித்து ஒழித்து நம் தாய் நிலத்தை கைப்பற்றி நம்மை நாடற்றவர்களாக்கியது சிங்கள இனவாத அரசும் ஆதிக்கமும். இந்த சூழலில் நாம் பல்வேறு நாடுகளில் இடம்பெயர்ந்து வாழ வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டோம். எந்த நாட்டில் வாழ்கிறோமோ அந்த நாட்டின் இறையாண்மை, ஒற்றுமை, சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்பது நம்முடைய தலைவர் நமக்கு கற்பித்தது. இதன் வழியாக இன்று பிரித்தானியாவில் நீண்ட காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற என் இன உறவுகள் தமிழ் தேசிய இன மக்களுக்கு இன்னொரு தாயகமாக விளங்குகிற நாடாக அந்நாடு இருக்கிறது என்பதில் எந்த மாற்றமும் நமக்கில்லை, எந்த கருத்து வேறுபாடும் நமக்கில்லை. இப்போது இதுவரை இல்லாத ஒரு அரிய வாய்ப்பை பிரித்தானியா தமிழின மக்களுக்கு தந்திருக்கிறது. நம்முடைய பிள்ளைகள் முதன்முறையாக பிரித்தானியா நாடாளுமன்றத்தில் போட்டியிடுகிறார்கள். இது முன் எப்போதும் நிகழ்ந்ததில்லை. முதன்முறை. அறிந்ததும் பெரிதும் மகிழ்ந்தேன். என்னைப் போலவே எல்லோரும் மகிழ்ச்சியும் பெருமையும் கொண்டிருப்பீர்கள். தொழிலாளர் கட்சி, அதன் சார்பாக நம் அன்பு தங்கை கிருஷ்ணி ஸ்ரீகரன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். தங்கை உமா குமரன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். அதை போலவே தாராள ஜனநாயகவாதிகள் கட்சி, அதாவது லிபரல் டெமோக்ரேட்ஸ், அதிலே அன்பு தம்பி ஜாகிர் ஹுசேன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இது வரலாறு தந்திருக்கிற வாய்ப்பாக நான் பார்க்கிறேன். நாம் எல்லோரும் பார்க்கிறோம். தமிழின மக்கள் அரசியல் விழிப்புணர்வு பெற்றவர்கள், ஜனநாயக கடமையில் சற்றும் தவறாது அதை நிறைவேற்றக்கூடியவர்கள். பல்வேறு நிலப்பரப்புகளில் நாங்கள் பரவி வாழ்ந்தாலும் ஒரே உணர்வில், ஒரு தாய் பிள்ளைகள் என்கிற ஓர்மையில் நாங்கள் இணைந்து வாழக்கூடியவர்கள் என்பதை காட்டுவதற்கான ஒரு அரிய வாய்ப்பாக இதை நான் பார்க்கிறேன். தூர தேசங்களோ பிரதேச எல்லைகளோ எங்களை பிரித்து பிளக்க முடியாது என்பதை காட்டுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு.
நாம் அழித்து ஒழிக்கப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள். நமக்கென்று ஆதரவு கரம் நீட்டவோ ஆதரவாக குரல் எழுப்பவோ யாருமற்ற நிலையில் தனித்து விடப்பட்ட ஒரு இனத்தின் மக்கள். நமக்கு நாமேதான், நமக்கென்று யாரும் இல்லை. இந்த சூழ்நிலையில்தான் இந்த வாய்ப்பு நமக்கு வந்திருக்கிறது. அதனால் என்னரும் சொந்தங்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், என் பேரன்பு மிக்க பெற்றோர்கள், வாக்குரிமை பெற்ற அத்தனை தமிழ் என் சொந்தங்களும் நம் பிள்ளைகளுக்கு தவறாது வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்து அவர்களை நாடாளுமன்றத்திற்குள் அனுப்புவதன் மூலமாக தமிழ் தேசிய இனத்தின் குரல் அங்கே ஒலிக்கும். உலகெங்கிலும் அந்த அதிர்வலைகள் பரவும். அது வருங்கால தலைமுறைக்கு ஒரு நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். எனவே என் அன்பு மக்கள், வரலாறு தந்திருக்கிற இந்த வாய்ப்பை தவறவிடாது பயன்படுத்திக் கொள்வீர்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நாங்களும் இந்த களத்திலே தனித்து நின்றாலும் தொடர்ந்து உறுதியோடு போராடி கொண்டு வருவதை எங்களை உற்று நோக்கிற என் இன சொந்தங்கள் கவனிப்பீர்கள். இப்போது கூட விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேர்தல் களத்தில் நின்றுதான் வேலை செய்து கொண்டுதான் இந்த கோரிக்கையை, வாழ்த்துச் செய்தியை நான் அனுப்புகிறேன். எனவே அறிவார்ந்த அறத்தின் வழி நின்று வாழ்ந்த மறவர் கூட்டம், மானமும் வீரமும் அறமும் உயிரென்று வாழ்ந்த இனத்தின் மக்கள் நாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நம் அன்பு பிள்ளைகளை, அருமை தங்கை கிருஷ்ணி ஸ்ரீகரன், உமா குமரன், தம்பி ஜாகிர் ஹுசேன் இவர்களை வெற்றி பெறச் செய்து தமிழ் பேரினத்தின் ஓர்மையை உலகிற்கு எடுத்து காட்டுங்கள். நம் வலிமையை உலக சமூகத்திற்கு காட்டுங்கள் என அன்போடு உங்கள் மகன் வேண்டுகிறேன். எல்லோரும் நீங்கள் அறிந்ததுதான், நமக்கு கடைசியாக இருப்பது அரசியல் விடுதலை தான். அதை நோக்கித்தான் நாம் எல்லோரும் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். பல்வேறு தளங்களில், பல்வேறு களங்களில், பல்வேறு நிலங்களில் நின்று போராடினாலும் நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். நம் பிள்ளைகளுக்கு, என் அன்பு தங்கைகளுக்கு, தம்பிக்கு என்னுடைய வெற்றி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். ஜூலை 4ஆம் தேதி நடக்க இருக்கிற வாக்குப்பதிவில் என் உயிருக்கு இனிய உறவுகள் மறக்காமல் வாக்கு செலுத்துங்கள். நாம் மானத்தமிழர் என்பதை உலகிற்கு காட்டுங்கள். நன்றி, வணக்கம்.